Sir, மீண்டும் நீங்களும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போறீங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு சார்? ஒரு 10 படம் நடிச்சிருக்கீங்க, ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி நடிக்க போறது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு சார்?
இல்லைங்க, நெக்ஸ்ட்டு வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன். இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை.
Yes sir.
நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை.
Yes sir.
அது கரெக்டான கதை, கதாபாத்திரம் கிடைக்கணும்.
Yes sir.
கிடைச்சா ஆக்ட் பண்ணுறேன்.
இன்னும் பிளான் இருக்கா சார்?
பிளான் இருக்குது. இன்னும் டைரக்டரு, கதை, கதாபாத்திரம் ரெடி ஆகலை.
இன்னும் ஃபிக்ஸ் ஆகல சார். இன்னைக்கு பெரியாருக்கும் பிறந்த நாள், பிரதமருக்கும் பிறந்த நாள், உங்க ஸ்டைலில்.
வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்து வாழ்த்து வாழ்த்துக்கள்.
Okay okay, thank you sir, thank you
Thank you, thank you.
sir. மீண்டும் நீங்களும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போறீங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு சார்? ஒரு 10 படம் நடிச்சிருக்கீங்க, ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி நடிக்க போறது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு சார்?
இல்லைங்க, நெக்ஸ்ட்டு வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன். இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை.
Yes sir.
நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை.
Yes sir.
அது கரெக்டான கதை, கதாபாத்திரம் கிடைக்கணும்.
Yes sir.
கிடைச்சா ஆக்ட் பண்ணுறேன்.
இன்னும் பிளான் இருக்கா சார்?
பிளான் இருக்குது. இன்னும் டைரக்டரு, கதை, கதாபாத்திரம் ரெடி ஆகலை.
இன்னும் ஃபிக்ஸ் ஆகல சார். இன்னைக்கு பெரியாருக்கும் பிறந்த நாள், பிரதமருக்கும் பிறந்த நாள், உங்க ஸ்டைலில்.
வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்து வாழ்த்து வாழ்த்துக்கள்.
Okay okay, thank you sir, thank you.
Thank you, thank you.